ஆயிரந்தாம் கவி சொன்னேன், அழகழகா பொய் சொன்னேன், பெத்தவளே ஓம் பெருமை ஒத்தவரி சொல்லலையே. பாட்டெல்லாம் மகன் பாட்டு, காகிதத்தில் அவை எழுத்து, ஊரெல்லாம் மகன் பேச்சு, ஓம் கீர்த்தி எழுதலையே. எழுதவோ படிக்கவோ ஏலாத தாய் பக்தி, எழுதவோ படிக்கவோ ஏலாத தாய் பக்தி, எழுதி என்ன லாபம்னு எழுதாம போனேனோ, எழுதி என்ன லாபம்னு எழுதாம போனேனோ. ஆயிரம்தான் கவி சொன்னேன், அழகழகா பொய் சொன்னேன், பெத்தவளே ஓம் பெருமை ஒத்தவரி சொல்லலையே.
இறங்கி செய்யணுன்ற கடமை ஒன்று வந்து எனக்கும் இருக்குது. அதனால் எனக்கும் வேறு வழி கிடையாது, வந்து தான் செய்யணும். ஆனால் அழைச்ச எல்லா நிகழ்ச்சிக்கும் என்னால் வர முடியலனாலும் ஒரு சில நிகழ்ச்சிக்கு நான் கண்டிப்பாக வந்தே ஆகுவேன். எப்போதும் சொல்கிற மாதிரி தான், அள்ளி கொடுக்கலனாலும் கிள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பேன். இல்லைன்னு சொல்கிற பழக்கம் கிடையாது, முடியாதுன்னு சொல்கிற பழக்கம் கிடையாது. இன்றைய நிகழ்வு தந்தையர் மற்றும் அன்னையர் தினம். எங்களெல்லாம் தந்தையர்களாக்கின அன்னையர்களுக்கு அன்னையர் தின வாழ்த்துக்கள். அன்னையர்கள் எல்லாம் அன்னையர்கள் ஆக்கின தந்தையர்களுக்கு தந்தையர் தின வாழ்த்துக்கள். இல்லை, ரெண்டு பேரும் முக்கியம் தானே. ஒரு குடும்பம்ன்றது ரெண்டு கை மாதிரி. இந்த கரகோஷம் தட்டுனோம்னா வருது இல்லை, அதுதான் பிள்ளைங்க. இல்லை உண்மை. தட்டுனீங்கன்னா சவுண்டு வருது இல்லை, ஒரு கையில் தட்டுனா சவுண்டு வருமா? வராது. ஒரு கை வந்து அன்னையர், இன்னொரு கை வந்து தந்தை. ரெண்டு பேரும் தட்டுனாதான் பிள்ளைங்கள்ன்ற ஒரு ஓசை வரும். எந்த பிள்ளையும் நல்ல பிள்ளை தான் மண்ணில் பிறக்கையிலே. அவன் இரண்டு பேரோட கடமை அது. அம்மா சும்மா கிட்ட அன்னையர்னு எல்லாத்தையும் அம்மா பேர்ல போட்டுருவாங்க, அதெல்லாம் நம்பாதீங்க. ரெண்டு பேருக்கும் ஈக்குவல் கடமை உண்டு. அதனால ஒரு குடும்பத்தை வளர்க்குறதுன்றது ஒரு பெரிய ஒரு விஷயம், பெரிய ஒரு விஷயம். அது வந்து ஈக்குவல் ரெஸ்பான்சிபிலிட்டி ரெண்டு பேரண்ட்ஸ்க்கும் உண்டு, அம்மாவுக்கும் உண்டு, அப்பாவுக்கும் உண்டு. பெக்கிற கடமை அன்னைக்கு உண்டு இருந்தாலும், பாலூட்டி வளர்க்குற கடமை அன்னைக்கு இருந்தாலும், வழிகாட்டு வழிகாட்டி வள வளர்க்குற கடமை வந்து தந்தையர்களுக்கு உண்டு. அதனால இது ஒரு பெரிய நாள். ரொம்ப நாள் தள்ளி போட்டீங்கன்னு சொன்னதுக்கு காரணம் எனக்கும் தெரியுது. அப்போ செஞ்சுருந்தீங்கன்னா நிறைய ஃபங்க்ஷன் இருந்திருக்கும், நிறைய பேர் வந்திருக்க மாட்டாங்க. அதனால தள்ளி வச்சாலும் கொஞ்சம் ஸ்பெஷலாக செஞ்சுருக்காரு. லேட்டாக இருந்தாலும் லேட்டஸ்ட்டாக. முன்ன வந்து மாதர்ஸ் டே, ஃபாதர்ஸ் டேன்னு தனியாக தனியாக செஞ்சாங்க. இவர் ரெண்டுமே சேர்த்து வச்சிட்டார் இன்னைக்கு ஒரு கலவையாக. அது கொஞ்சம் புதுமையாக இருக்குது. அதனால எனக்கு கண்டிப்பாக இதுக்கு வந்தே ஆகணும். எந்த அளவுக்கு உடம்பு முடியலனாலும் பரவாயில்ல, அண்ணன் அழைச்சிருக்காரு, கண்டிப்பாக ஒரு காச்சும் வரணும்னு வந்திருக்கிறேன். இல்லை, இது உண்மை. அரசியல் என்பது அதுதான். ஆனால் எனக்கு அது தெரியாது. பிறப்பிலும் நல்லவன், வளர்ப்பிலும் நல்லவன். ஒரு நல்ல குடும்பத்தில் பிறந்து வாழ்க்கையில் நானும் ஒரு மனிதனாக ஆனதுக்கு காரணம் என்னோட பெற்றோர்கள். நல்ல ஒரு பிறப்பு, நல்ல ஒரு வளர்ப்பு. ஆனால் ரொம்ப பணக்கார குடும்பம் கிடையாது, ஒரு மிடில் கிளாஸ் குடும்பம் தான். ஆனால் அந்த பேரண்ட்ஸோட கைடன்ஸ்னால தான் வாழ்க்கையில் நம்மளும் ஒரு மனிதனாக வேண்டும் என்று ஒரு வெறித்தனம் எப்போதும் இருந்தது எனக்கு. நாங்களாம் சின்ன பிள்ளையில, நான் இந்த மாநிலத்தை சேர்ந்த மனிதன் கிடையாது, நான் ஸ்லாங்கூர்லேருந்து வந்தேன். நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் ஸ்லாங்கூரில் தான். எனக்கும் பிணைக்கும் உள்ள தொடர்பு வந்து இந்த இருபத்தி ரெண்டு வருஷமாக தான். அதுக்கு முன்னுக்கு நான் பிணை கேரளில் தான் இருந்தேன். அந்த காலத்தில் எங்கள் பேரண்ட்ஸ் வந்து மாட்டுக்கொட்டா வச்சுருந்தாங்க. ஒரு ஐம்பது மாடு வச்சுருந்தாங்க கேரளில். அப்போ அம்மா பால் கறப்பாங்க, அப்பா பால் கறப்பார், புல்லு வெட்டிட்டு வந்து போடுவார். கறந்து கொடுத்த பிற்பாடு நாங்கள் அண்ணன் தம்பி ஆறு பேர், ஒரு தம்பி, ரெண்டு அக்கா, ரெண்டு தங்கைங்க. நாங்கள் ஆறு பேரும் வீடு வீடாக போய் பால் கொடுப்போம். அப்படி தான் நாங்கள் வாழ்ந்தோம். பால் விற்று சம்பாரித்து தான் நாங்களாம் படித்து ஒரு மனிதர்கள் ஆனோம். தேவையான படிப்பு எங்கள் பெற்றோர்கள் எங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்தாங்க. அதுதான் அவங்க விதைச்ச விதை. அதுக்கும் பிற்பாடு அவங்க காட்டிய வழியில் நாங்கள் போய் தான் நாங்கள் எல்லாம் வாழ்க்கையில் முன்னேறி வந்தோம். இதுதான் ஒரு குடும்பத்துக்கு அழகு. பிறப்பு நல்லா இருக்க வேண்டும், அதே வேளையில் வளர்ப்பும் நல்லா இருக்க வேண்டும். நான் எப்போதும் சொல்லுவேன், பிறவியிலேயே இந்தியர்கள்னா கொஞ்சம் தனிமத்துவம் உண்டவங்க தான். எப்போதுமே இந்தியன்ஸ்னால் எனக்கு ஒரு பெருமை. அது எப்போதும் மார்த்தட்டு சொல்லிக்குவேன், தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா, இந்தியன் என்று சொல்லடா மார்பு தட்டி கொள்ளடான்னு சொல்லுவேன். இது ரொம்ப உண்மை. இந்தியன் வந்து மார்பு தட்டி கொள்ளணும்னாக்க இன்றைக்கு உலகத்தையே சுற்றி பார்த்தீங்கன்னாக்க இந்தியன் தான் ஆண்டுகிட்டு இருக்கான். எவ்வளவு ஒரு கார்பரேட்டாக இருந்தாலும் பாருங்க, அவன் ஒரு இந்தியனாக தான் இருப்பான். தமிழனா இல்லைனாலும் ஒரு இந்தியனாக இருப்பான். அதே போல் இன்னைக்கு ஸ்போர்ட்ஸில் வீராங்கனைகளை பார்த்தீங்கன்னா எல்லாம் நம்ம பிள்ளைங்க தான் இருக்காங்க. அந்த திறமையில நம்ம பிள்ளைங்க தான் இருக்காங்க. இங்கேருந்து வானத்துக்கு போன அம்மா ஒரு வருஷம் சொல்லிட்டு தான் வந்துச்சு. அதுவும் ஒரு இந்திய பொண்ணு தான். நம்மளாம் என்ன நினச்சோம், போயிடும் வராது அப்படின்னு நினச்சோம். வந்துட்டாங்கல்ல. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எப்போதும் நான் சொல்றது, இந்த நாலு நாலு விரலை காமிப்பேன். காசை நாலுன்னு தவறாக நினச்சிட போறீங்க. நம்ம மேலங்கிட்ட இதெல்லாம் காமி, ஓ நான் நாலு அப்படின்னு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வி இருக்கும். ஒன்றாவது வி வீரம், ரெண்டாவது வி விவேகம், மூணாவது வி விடாமுயற்சி. இது வந்து நம்ம ரத்தத்தில் ஊர்ன மூணு முக்கியமான விஷயங்கள். நிறைய பேருக்கு தெரியாது.
இதை வேகமாக யோசிச்சு செஞ்சானாக்க நல்ல வழியில போயிடும். அந்த விவேகத்தை பாவிக்காம தவறான வழியில போனால் கத்தி தூக்கிடுவான். இதான் நடந்துகிட்டு இருக்கு. அது ஏன் அப்படி ஆகிறதுனாக்க வளர்ப்பு தான், வளர்ப்பு தான். பிறப்பில் எல்லோரும் நல்லவர்கள் தான், வளர்ப்பில் தான் தவறாக போயிடுறாங்க. அதனால இன்னைக்கு என்னோட அனுபவத்தில் கேட்டீங்கன்னாக்க பெற்றோர்கள் ஆகிறது ஒரு சாமானியமான விஷயமே கிடையாது, பெரிய ஒரு விஷயம். ஏன் தெரியுங்களா? இன்றைய பிள்ளைகள் வேற மாதிரி. அன்றைக்கு நான்லாம் பள்ளிக்கு போனப்ப தவறு பண்ணிட்டேன்னு வைங்க, வாத்தியார் ரோத்தனை எடுத்து வாங்கிடுவார். டீச்சர் பிடிச்சி கிள்ளுனாங்கன்னா ரத்தம் ஊத்துற அளவுக்கு கிள்ளுவாங்க. வீட்டில் வந்து கப் சிப்புன்னு இருக்கும், சொல்லவே மாட்டேன் எவ்வளோ வலிச்சாலும். ஏன் தெரியுங்களா? சொன்னோன்னு வைங்க, அங்கே ரெண்டு அப்பு விடுவோம், அம்மா பிடிச்சி ஒரு கிள்ளு கிள்ளுவாங்க. நீ சரியா இருந்தீங்கன்னா டீச்சர் அடிக்க மாட்டாங்க. அன்றைக்கு பிள்ளைங்க அப்படி வளர்ந்தாங்க, அம்மா அப்பாவுக்கு பயந்து வளர்ந்தாங்க. எங்கள் அப்பா கிட்ட எதுவும் கேட்கறதுனால பயம். எங்கள் அப்பா நல்லா சிக்ஸ் ஃபுட்டை நல்லா ஹைட்டாக இருப்பார். நான் எங்கள் அம்மா மாதிரி குள்ளம், பேசிக்கிட்டே இருப்பார், எட்டு வச்சிருவாரு. அதெல்லாம் அவங்க எங்களுக்கு கொடுத்த மருந்து.
மேம்பாட்டுக் கழகம் தோள் கொடுத்து துணை நிற்கும் என்பதை இவ்வேளையிலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன் சகோதரர்களே. வள்ளுவர் அழகாக சொன்னார், எண்ணுதல் முடித்தல் வேண்டும், நல்லவை எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும், பண்ணிய பாவமெல்லாம் பருதி உன் பணியைப் போல நன்.
நான் பிறந்த வளர்ந்த இடம் பேர் வந்து பிரிக்ஃபீல்ட்ஸ். செந்தூரை விட மோசமான இடம் பிரிக்ஃபீல்ட்ஸ். வாரத்தில் ரெண்டு மூணு வாட்டியாச்சும் ரத்தங்காயம் பார்த்துருவேன். கண்ணு மணிக்கே பிடிச்சி வெட்டுவானுங்க. அவ்வளோ மோசமான இடம் அங்கே பிறந்த வளர்ந்த இடம். இறந்த போதிலும் ஒரு சேற்றில் வளர்ந்த செந்தாமரை போல எங்கள் அம்மா வந்து எங்களை ஊட்டி ஊட்டி வளர்த்தாங்க. அதனால சேற்றுக்கரை ஒன்றுமே படல. அந்த மாதிரி என் அன்னையர் என்னை வளர்த்ததுனால தான் நானும் ஒரு மனிதனாகி இன்னைக்கு ஒரு நல்ல நிலைமையில இருக்கிறேன். அதனால எல்லா அன்னையர்களுக்கும் ஒரு முக்கியமான பங்கு உண்டு. அதனால எடுத்துங்களேன், ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னுக்கு அண்ணன் சொன்னார்ல, ஆள வந்த இனம் நம்ம இனம். கடாரம் என்று ஒரு ஊர் உண்டு, அது படை கொண்டான் ராஜேந்திர சோழன் என்று ஒரு மன்னன். உண்மைங்களா? உண்மைதானே? இந்த நாட்டுக்கு அதுக்கு பிற்பாடு தான் கப்பல்ல வந்தோம் பினாங்கு. அதுக்கு பிற்பாடு தான் நம்ம கப்பல்ல இங்க கூலிப்படையா வந்தோம். ஆனா அதுக்கு முன்னுக்கு நான் இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று தான் வந்தோம்.
ஆனால் என்ன ஒன்று நம்ம கிட்டனாக்க ரொம்ப எமோஷனலான ஒரு இனம் தமிழர்கள் வந்து ரொம்ப உணர்ச்சிகரமான ஒரு இனம். அது காதலாக இருக்கட்டும், ஒரு போராட்டமாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப உணர்ச்சிகரமாக தான் செய்வாங்க. காதல் பண்ணுறது நம்ம பையன் மாதிரி எவனுமே காதல் பண்ண முடியாது. இல்லை இல்லை இல்லை, உண்மை இது. காதல் கதை படிக்கணும்னா இந்தியாவில் எழுதின கதையை படிங்க. பயங்கரமாக பயலுங்க காதல் பண்ணுவாங்க. கொலை பண்ணனாலும் நம்ம பையன் தான் நல்லா கொலை பண்ணுவான், ரத்தம் வர வர வெட்டிக்கிட்டே இருப்பான். இது உண்மை. ஏன்னு கேட்டீங்கன்னாக்க உணர்ச்சிகரமான ஒரு இனம் இந்த இந்த இந்திய இனம்.